Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, போஸ்ட் ஆஃபீஸில் RD கணக்கில் சேமிப்பிற்கு எவ்வளோ வட்டி வீதம் தராங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது இது ஒரு ஸ்பெஷலான ஸ்கீம் தான். வந்து மாதந்தோறும் வந்து சிறு தொகையை வந்து நம்ம முதலீடு செய்ய விரும்பும் நபர்களுக்கு தான் இந்த வீடியோ வந்து இருக்குது. நான் போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். போஸ்ட் ஆஃபீஸில் ரெக்கரிங் டெபாசிட் அப்படி ஒன்று இருக்குது. ஒரு சிறந்த திட்டம் தான் இது. இந்த திட்டத்தின் மூலம் வந்து பணத்தை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் முதலீடு செய்து சந்தை ஏற்ற இறக்கங்களுக்கு உட்படாமல் உத்தரவாதமான வருமானத்தை வந்து பெற முடியும். இந்த திட்டம் வந்து 5 ஆண்டுகளில் 6.7% வட்டி வீதத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த வீடியோவில் நான் வந்து 2000 ரூபா, 3000 ரூபா, 5000 முதலீடு செய்வதன் மூலம் எவ்வளோ வருமானம் பெறலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். மாதம் வந்து ஒரு 5000 ரூபாய் நம்ம முதலீடு செய்கிறோம் அப்படின்னா 5 ஆண்டுகளில் மாதம் 5000 ரூபாய் முதலீடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா 5 ஆண்டுகளுக்கு பிறகு மொத்தம் 3 லட்சம் ரூபாய் முதலீடு செய்திருப்பீங்க. அதுக்கு வந்து 6.77% வட்டி விகிதத்தில் ரூபாய் 56,830 ரூபா வட்டி மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதன் விளைவாக 5 ஆண்டுகளுக்கு பிறகு 3,56,830 ரூபா நீங்கள் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வர வைப்பாங்க. இது மாதம் 3000 ரூபாய் நீங்கள் வந்து முதலீடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா மாதந்தோறும் 3000 முதலீடு செய்வதன் மூலம் 5 ஆண்டுகளில் 1,80,000 ரூபா நீங்கள் வந்து முதலீடு செஞ்சுருப்பீங்க. இதன் மூலம் உங்களுக்கு வட்டியாக 34,097 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். 5 ஆண்டுகள் கழித்து 2,14,097 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதே நீங்கள் வந்து மாதம் 2000 ரூபா நீங்கள் வந்து முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா மாதம் 2000 ரூபாய் வந்து 5 ஆண்டுகளுக்கு முதலீடு செஞ்சிருந்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து 1,20,000 ரூபா ஒரு 5 ஆண்டுகளுக்கு. அதே வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முதிர்வு காலத்தில் 1,42,732 ரூபா பெறுவீங்க. இதில் வட்டி மட்டுமே 22,732 ரூபா. வட்டி விகிதங்கள் வந்து அக்டோபர் 1, 2023 ஆண்டிலிருந்து நிதியமைச்சகம் சில சிறு சேமிப்பு திட்டங்களுக்கான வட்டி விகிதங்கள் வந்து காலாண்டுக்கு ஒரு முறை வந்து மாற்றி அமைப்பாங்க. அந்த வகையில் சமீபத்தில் கூட போன காலாண்டில் என்ன வட்டி விகிதங்கள் இருந்ததோ அதே வட்டி விகிதங்களை இந்த காலாண்டிற்கும் இருந்திருக்காங்க. ஆனால் ஆர்டி கணக்கிற்கு மட்டும் 5 ஆண்டு காலம் முழுவதும் தொடக்க விகிதத்தில் வட்டி விகிதம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்தை அபாயங்களுக்கு உட்படாமல் சீரான வருமானத்தை வந்து போஸ்ட் ஆஃபீஸில் RD கணக்கில் வந்து கொடுக்குறாங்க. இன்றளவும் பழமைவாத முதலீட்டாளர்களுக்கு FD மற்றும் RD திட்டங்கள் வந்து விருப்பமானதாக இருக்குது. தபால் நிலைய RD திட்டங்கள் வந்துட்டு அப்படின்னா சேமிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் மற்றும் எதிர்கால தேவைகளுக்காக பணத்தை சேமிக்கும் நம்பகமான முதலீட்டு திட்டம் தான் இது. இது இந்திய தபால் துறையால் வழங்கப்படும் சிறந்த முதலீட்டு திட்டங்களில் ஒன்று. ஆர்டி கணக்கை திறக்க அருகில் உள்ள தபால் நிலையங்களுக்கு நீங்கள் போயிட்டு நீங்கள் உங்களுடைய கேஒய்சி டாக்குமெண்ட் எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து இந்த ஆர்டி அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வட்டி விகிதங்கள் வந்து அதிகமாகவும் கொடுக்குறாங்க. மறக்காமல் இந்த நியூஸை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி RD account வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கமெண்டில் தெரியுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.